வணக்கம். துலாம் ராசி சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றால் பரிகாரங்கள் செய்து உங்களுக்கு வரக்கூடிய சிறு பாதகத்தையும் தடுத்து காப்பாற்றிக் கொள்ளலாம். சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய நாட்களாக பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெற்றால் அதிகப்படியான பாதகமாக இருக்குமா என்ற கேள்வி வரும். நிச்சயமாக இருக்கும். சனி பகவான் ஒரு புரியாத புதிர் கிரகம். இந்த கிரகமாகப்பட்டது வக்ரம் பெற்றாலும் ஏழரை சனியாக வந்தாலும் பாதகத்தை தருவார். அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி மட்டுமில்லாமல் வக்ரம் பெறும்போது எந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசியாகப்பட்டது உங்களுக்கு சாதகமா பாதகமா? சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கு நல்லவராக இருப்பாரோ அந்த ராசி வகையில் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவார். உச்சம் பெறும்போது சனி பகவான் இந்த நிலையில் வக்ரம் பெற்றால் உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறும்போது சில பாதகத்தை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற நாளாகப்பட்டது நூற்றி ஐம்பது நாட்கள். வக்ர நிவர்த்தி என்பது நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். இது வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லப்பட்ட பலன்களாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் பெரிதளவு உங்களுக்கு நற்பலன்களை செய்யவில்லை என்றாலும் இதனால் வரையில் பாதகங்கள் செய்யாமல் இருந்தார். துலாம் ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் இருப்பது எட்டாம் இடத்தில், சனி பகவான் இருப்பது ஐந்தாம் இடத்தில். ஐந்தாம் இடம் கெடுபலன்களை தருகின்ற இடம் அல்ல. ஆனால் வக்ரம் பெற்றால் நான்காம் இடத்தின் அர்த்தாஷ்டம சனியினுடைய பாதகத்தை இந்த நூற்றி ஐம்பது நாட்கள் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பதிலே ராகு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சாதக நிலையில் இருக்கிறார். ஆனால் உங்களுடைய தசாவும் சற்று நல்ல நிலையில் இருந்தால் பெரிதளவு பாதகத்தை வராமல் தடுத்துவிடும். அப்படி இல்லாமல் இருந்தால், நல்ல தசாவாக இருந்தால் கூட துலாம் ராசிக்காரர்கள் சனி வக்ரம் பெற்றவுடன் சில பரிகாரங்களை செய்து கொள்வது மிகவும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். வக்ரம் என்பது எப்படி நடக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார் இல்லையா? கும்பராசியிலிருந்து ஐந்தாம் ராசியில் சனி பகவான் இருப்பது கும்பத்தில் இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசி, மூன்றாம் ராசி என்று சொல்லக்கூடிய மேசராசி. சனி பகவான் இருக்கின்ற வீடே ஒன்றாக எடுத்துக்கொண்டு இரண்டு மீனம், மூன்று மேசம், நான்கு ரிஷபம், ஐந்து மிதுனம். ஐந்தாம் ராசியில் அமரும்போது சூரிய பகவான் சனி பகவான் வக்ரம் பெற்று விடுவார். வக்ர நிவர்த்தி என்பது உங்களுடைய ராசி துலாம் ராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதற்குள் நூற்றி ஐம்பது நாட்கள் இருக்கும். நூற்றி ஐம்பது நாட்கள் பல வகையிலும் போராட்டங்களும் பொருளாதாரத்தில் பின்னடைவும் குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலையும் செய்யும் தொழிலில் பெரிதளவு வெற்றி இல்லாமல் அவ்வப்போது கலகங்களும் பிரச்சனைகளும் தேவையில்லாத மன போராட்டத்தை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக செய்யக்கூடியது சனி பகவானை சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் சுற்றி வந்தாலும் சரி, அல்லது சனி பகவான் ஆலயங்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்து வந்தாலும் சரி, கட்டாயமாக குலதெய்வ வழிபாடு என்பது செய்தே ஆக வேண்டும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெறுவதால் நீங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சனி பகவானை அவருடைய ஆலயங்களுக்கு சென்று வணங்கி வருவது, அப்படி முடியாத சூழ்நிலையில் இருந்தால் அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவதும் சிவபெருமானை மாலை நேரத்தில் வணங்கி வருவதும் பெரிதளவு பாதகத்தை கொடுக்காது. துலாம் ராசிக்காரர்கள் தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல ராசிக்காரர்கள். அப்படி உங்களால் முடியும் என்றால் முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று அதில் இருப்பவர்களுக்கு உங்களால் இயன்றவரை உணவோ உடையோ அல்லது ஏதாவது ஒரு உதவியை செய்து வந்தால் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது ஊனமுற்றவர்கள், அனாதைகள், அது மட்டும் இல்லாமல் முதியோர்கள். இவர்களுக்கு உதவி செய்தாலே பாதகத்தை குறைத்து கொடுப்பார். இந்த வகையில் இத்தகைய நற்பலன்களும் செய்யலாம். இல்லை என்றால் ஆலயங்களுக்கு சென்று பரிகாரமும் செய்துவிட்டு சனி பகவானை வணங்கி வருவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். நூற்றி ஐம்பது நாட்கள் மட்டும்தான் பாதகத்தை கொடுக்காமல் சாதக பலன்களாக இந்த பரிகாரங்களை செய்து வந்தால் நற்பலன்கள் என்பது கட்டாயமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.